நம்ம நிறைய பேர் ஒரு டிகிரி எடுத்து படிக்கும், அது போக நம்ம பிஎட் படிக்கும் அப்படின்னா, அதுவும் பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும் போதே ஹையர் செகண்டரி ஸ்கூலில் +1 +2க்கு ஒரு கவர்மெண்ட் டீச்சராக போகணும் அப்படின்னு ட்ரீமோட தான் படித்து முடிப்போம். அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 14 வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. 14 காலிடங்கள். நியூ சிலபஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அலகுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10மே யாரெல்லாம் BA political science, MA political science இது எல்லாமே நல்லா இன்டெப்த்தாக படிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ஈஸியாக மட்டும்தான் இருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வில் ஆல்ரெடி டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு, அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் ஆல்ரெடி Ambedkar பேஜில் வந்து டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி உங்களுடைய OMR sheet and test mark எல்லாமே வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் இருக்கக்கூடிய குரூப்லேயே வந்து சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட்டுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம நிறைய பேர் ஒரு டிகிரி எடுத்து படிக்கும், அது போக நம்ம பிஎட் படிக்கும் அப்படின்னா, அதுவும் பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும் போதே ஹையர் செகண்டரி ஸ்கூலில் +1 +2க்கு ஒரு கவர்மெண்ட் டீச்சராக போகணும் அப்படின்னு ட்ரீமோட தான் படித்து முடிப்போம். இதையெல்லாம் தாண்டி MA political science plus BEd படிக்கும் அப்படின்னா ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு இந்த வகுப்பில் நம்ம ஒரு அரசியல் அறிவியல் ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோட படித்து முடிப்போம். பட் இதுக்கான வாய்ப்பு நமக்கு கைக்கு கிடைக்கும் போது அதை யாரெல்லாம் ப்ராப்பராக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக தேர்ச்சி பெற்று ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் அரசு அரசியல் அறிவியல் ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக ஆசிரியர் தேர்வு வாரியம் முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதில் அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 14 வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. 14 காலிடங்கள். இந்த வேகன்சியில் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதும் அதே மாதிரி கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இதை நம்ம பேஸ் பண்ணி படிக்கும் போதும், இது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு இதையுமே நம்ம படிக்கோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக எலிஜிபிளும் ஆக முடியும். அதே மாதிரி ஸ்கோரிங் மெயின் பேப்பரில் நம்ம நல்லா மார்க் எடுக்கும் அப்படின்னா அடுத்த கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு, அடுத்த கட்டமாக நியமன ஆணையமே வந்து வாங்க முடியும். நார்மலாக நம்ம ஃபர்தராக உள்ள சப்ஜெக்ட்டுக்கும் பொலிட்டிக்கல் சயின்ஸ் இதுக்குமே உள்ள டிஃப்ரெண்ட் வந்து நிறையா இருக்குது. மற்ற பாடத்துக்கும் இந்த பாடத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற பாடத்தை பொறுத்த மட்டும் நம்ம பாட சம்மந்தப்பட்டது மட்டும்தான் படிப்போம். ஆனால் அரசியல் அறிவியல் படிக்கும் அப்படின்னா ஒரு இந்தியாவின் அதிகாரம் என்ன, இந்தியாவில் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், முதலமைச்சர், ஆளுநர் இவர்களுடைய அதிகாரம் என்ன, ஒரு ஸ்டேட்டோட தனி திறமைகள் என்ன, தனி திறன் ஆளுமைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் என்ன அப்படின்னு எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது நியூ சிலபஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அலகுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10மே யாரெல்லாம் BA political science, MA political science இது எல்லாமே நல்லா இன்டெப்த்தாக படிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ஈஸியாக மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்கு வந்து டாக்டர் Ambedkar பேஜ் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். இதில் முழுக்க முழுக்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து நம்ம டெஸ்ட்டாகவும் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது போக சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் சீரிஸுமே வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். அப்போ படிக்கிற எல்லாருமே, அப்ளை பண்ணுற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. யாரெல்லாம் இந்த சிலபஸை பேஸ் பண்ணி படிக்காங்களோ, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து நம்ம வைக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாமே நீங்கள் OMRல ப்ராக்டிஸ் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு அதையுமே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வில் நம்ம பாஸ் ஆனால் மட்டும்தான் நம்மளுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். மேபி தமிழ் தகுதி தேர்வில் நம்ம கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னா மெயின் பேப்பரில் நம்ம 150க்கு 150 எடுத்தாலுமே அது வந்து வேஸ்ட்டு தான். ஓகே, இது போக மேஜரில் மட்டும் நம்ம படித்து வந்து நியமன ஆணை வந்து வாங்க முடியாது. மேஜரில் 110க்கு ஆவரேஜாக ஒரு 85+ 95+ வந்து ஸ்கோர் பண்ணலாம். மீதமுள்ள 40 மதிப்பெண்கள் கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், இதில் நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோமோ அதை பொறுத்து மட்டும்தான் நம்ம நியமன ஆணை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ இந்த டாக்டர் Ambedkar பேஜில் வந்து முழுக்க முழுக்க பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வில் ஆல்ரெடி டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு, அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் அதில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அது சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே அந்த குரூப்பில் வந்து ஃபாலோ பண்ணுவோம். அதையுமே நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக சிலபஸை நம்ம நல்லா பார்க்கணும். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நல்லா பார்க்கணும். மூணாவது 6ஆம் வகுப்புல இருந்து 12th வரைக்குமே வந்து என்ன என்ன லெசன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 6ஆப்புல இருந்து நமக்கு 10ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து குடிமியல் வந்து படிப்போம். இதுலேயுமே வந்து பேசிக்கான அரசியல் அறிவியல் வந்து இருக்கும். ஆனால் +1 +2 பொறுத்த மட்டும் நல்ல இன்டெப்த்தான அரசியல் அறிவியலை பற்றி படிப்போம். இதையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறமா சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இப்போ கரண்ட் அப்டேட்டில் என்ன டேட்டா இருக்குது, அரசியல் அறிவியலை பற்றி என்ன டேட்டா இருக்குது, இதை எல்லாத்தையுமே யார் ஒருத்தர் நல்லா ஆழமாக படிக்காங்களோ, ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக இந்த எக்ஸாமில் வந்து தேர்ச்சி பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் அறிவியல் படித்த எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு போவாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம படிக்கும்போது ஒரு ட்ரீமோடு படிப்போம். அதே கனவோட நம்ம லாஸ்ட் வரைக்குமே ஒரு எக்ஸாமுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கோம், முயற்சி பண்ணுறோம், பயிற்சி எடுக்கோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு அரசு பள்ளியில், அரசு மேல்நிலை பள்ளியில் அரசியல் அறிவியல் ஆசிரியராகணும் அப்படின்னு கனவோட நீங்கள் MA plus BEd படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி முயற்சி பண்ணுறீங்க, பயிற்சி அடிக்கீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்களுமே இந்த தேர்வில் வந்து தேர்ச்சி பெற முடியும். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் ஆல்ரெடி Ambedkar பேஜில் வந்து டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி உங்களுடைய OMR sheet and test mark எல்லாமே வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் இருக்கக்கூடிய குரூப்லேயே வந்து சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட்டுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். So MA political science plus BEd படித்த எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. 12/8/2025 மார்னிங் 5 o'clock வரைக்குமே இந்த டிஆர்பியில் இந்த PGTRB எக்ஸாமுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் விண்ணப்பிச்சுக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை MA political science plus BEd படிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும்.